என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கறி சுவையில் மட்டன் வேணாம், சிக்கனு வேணாம், அதுக்கு பதிலாக கறி சுவையில் மொச்சப்பயிர், வெள்ளை மொச்சப்பயிர் இருக்குல்ல, ரெங்கோன் மொச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த ரெங்கோன் மொச்சையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு பிதுக்கி பயரை மட்டும் எடுத்து குக்கரில் வேக வச்சு அதில் ஒரு கறி சுவைக்கு கறி குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த குழம்பு செய்ய போகிறோம். அந்த குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெங்கோன் மொச்சை, வெள்ளை மொச்சைன்னு சொல்லுவாங்க, எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை பாருங்கள், அப்படியே தோலை உரிச்சா அப்படியே தோல் பிதுக்குனா வந்துடும். அதுக்கு தான் பிதுக்கு பயிர்னு சொல்கிறது. இப்படி பிதுக்குனா அப்படியே வந்துடும். மொச்சையை சும்மா அப்படி லேசாக அப்படி கீறிட்டு இப்படி ஒரு பிதுக்கு பிதுக்குனீங்கன்னா பிதுக்கி பிதுக்கி வந்துடும். தோல் தனியாக அது தனியாக வந்துடும். 2 பயிர் அப்படி தனித்தனியாக வந்துடும். இதான் பிதுக்கு பயிர். இதே மாதிரி எல்லாத்தையும் பிதிக்கணும். 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். வெள்ளை மொச்சை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொத்தமல்லி தழை, புதினா, உப்பு, கருவேப்பிலை, தாளிப்புக்கு சோம்பு. இந்த மசாலாவில் மஞ்சத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மட்டன் மசாலா. மட்டன் மசாலா இருக்குல்ல, மட்டன் மசாலா. இதுதான். இதில் காஷ்மீர் மிளகாத்தூள் நல்லா கலர் வர்றதுக்காக குழம்ப பார்த்தோன்னே தக தகன்னு பார்க்கணுன்னே ஆசையாக இருக்கும் சாப்பிடணும் போல். அது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த காஷ்மீர் மிளகாத்தூள். ஆனால் உரப்பு இருக்காது. உரப்புக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். இது வீட்டில் நம்ம வீடியோலேயே அப்லோடு பண்ணியிருக்கோம். கறி மசாலா தூள் நம்ம வீடியோவில் செஞ்சது கறி மசாலா தூள், மட்டன் மசாலா. இது ஸ்பைசின்னு சொல்லுவோம்ல, பட்டை, லவங்கம், கிராம்பு, பச்சை மிளகா, எண்ணெய். இதை இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். கடாய் சூடாயிடுச்சு. 100 ml oil. ஏன்னா நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாம் மசாலாலாம் வதங்கி வரணும். அதுக்காக 100 ml oil. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அந்த சோம்பு. ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன சின்ன பட்டை துண்டு, சின்னது பட்டை துண்டு, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சும்மா அப்படி நசுக்கி அப்படி போட்டுங்க, உடச்சி போட்டுங்க. ஏலக்காய், சின்ன பூ, ஜாதிபத்திரி சின்ன துண்டு, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் போட்டுக்குவோம்.
வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். நல்லா இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போடுறதுக்குள்ளே அதுவும் சேர்ந்து வந்துடும். பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டும் சம அளவில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரு சின்ன டீஸ்பூனில் மிளகாத்தூள். தீ சிம்மில் வச்சுருக்கேன். மிளகாத்தூள்லாம் போடும்போது தீ, இஞ்சி பூண்டு போடும்போதே தீயை நான் சிம் பண்ணிட்டேன். சிம்மில் தான் இஞ்சி பூண்டு போடணும், மிளகாத்தூளும் போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள். இதில் பாருங்கள், கலருக்காக இது உரைக்காது, கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு சின்ன ஒரே ஒரு டீஸ்பூன். ரெண்டு சின்ன மீடியம் சின்ன தக்காளி மீடியம் சைஸு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். இப்போ தக்காளி மசிகிறதுக்காக சின்ன பிஞ்சு உப்பு போடுறேன். மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா கொஞ்சம் தண்ணி. இது கொஞ்சம் மசிஞ்சு வர்றதுக்காக ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் மட்டன் மசாலா தயாரிச்சிருக்கோம். அதே மட்டன் மசாலாவில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம் மசாலா கரைக்கிறதுக்காக. இதில் ஒரு 3 பச்சை மிளகா நடுவில் இப்படி கீறி போடுங்க, இல்லை இப்படி உடச்சி போட்டுக்குங்க. 3 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை. மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அப்படி மூடிட்டு இதை ஒரு ஓரம் இறக்கி வச்சுருவோம்.
இப்போ ஒரு சின்ன குட்டி குக்கரில் ஒரு 200 கிராம், அதாவது வெள்ளை மொச்சை, உப்பு போடலை, உப்பு போடாமல் 2 விசில் பாருங்கள் வச்சு 2 விசில் வரட்டும் வச்சுருவோம். தீயை நல்லா ஹையில் வைங்க. 2 விசில் வச்சோம், சரியாக வேகலை, எக்ஸ்ட்ரா 2 விசில் வச்சோம், மொத்தம் 4 விசிலு நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ மசாலா நல்லா எண்ணெய் திரண்டு மேலே நிற்கிது. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் விசில் வச்சு அவிச்சோம் பார்த்தீங்களா மொச்சை பயிறு, அதை இதில் போட்டுருவோம். இப்போ உப்பை செக் பண்ணி பாருங்கள். சும்மா கொஞ்சம் ஒரு பிஞ்சு புதினா, வாசனைக்காக சின்ன புதினா, இது ஒரு பிஞ்சு. கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். கொத்தமல்லி தான் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாடையை கொடுக்கக்கூடியது. கொத்தமல்லி கொஞ்சம் கூடவே போட்டுக்கிறோம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. கறியோட சுவையில் கறி போடாமல் பச்சை மொச்சை ரெங்கோன் மொச்சையில் பிதுக்கு பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப என்ன ஊற வைக்கிறது, முதல் நாள் ஊற வச்சா மறுநாள் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த குழம்பு செஞ்சிடலாம். ரொம்ப பெரிய கஷ்டமானது எதுவுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிரமாதமாக பிடிக்கும். இது சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். இதே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.